இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் பாலியல் வன்கொடுமைகள் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இப்போ 12 அப்படின்னு ஒரு நாள் இருக்குது அப்படின்னா 20 ஆகுது, இன்க்ரீஸ் ஆகுது. இதோட கிராஃப் ஒவ்வொரு நாளையும் வந்து அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கான காரணம் என்ன? எதனால் இந்த குற்றங்கள் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கு?
இதுக்கு முக்கியமான ஒரு ஆன்சர் அப்படின்னு சொல்லி சொல்ல போகணும்னா உங்கள் சோசியல் மீடியாவை தான் நான் சொல்லுவேன்.
ம்.
இன்னைக்கு போக்சோ மேட்டர்ஸ் இவ்வளோ வந்துட்டு இருக்கே, இவ்வளோ கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க, இவ்வளோ கேஸ் court டுக்கு வந்துட்டு இருக்கு, இவ்வளோ பிரச்சனைகள்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னா அவங்க வந்துட்டு அண்டர் 18 எல்லாருமே சைல்டுன்னு சொல்லிட்டு போக்சோவில் வந்துட்டு நமக்கு டெஃபனேஷனே கொடுத்துருக்காங்க.
ம்.
18 வயதுக்கு உட்பட்டா நீ குழந்தை தான், உன்னை குழந்தையா தான் நான் கன்சிடர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி லா நமக்கு சொல்லுது.
ம். ம்.
இந்த சர்க்கம்சன்ஸில் இன்னைக்கு ஒரு 5வது பாயிண்ட்டை போயிட்டு நீங்கள் வந்து ஒரு வார்த்தையை கேட்குறீங்க, what is love அப்படின்னா, நானும் என் கிளாஸ்மேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா reletionship இல் இருக்கோம், இதுதான் லவ்ன்றான்.
எந்த வயசுல?
5வது படிக்கிற பையன்ட்ட இன்னுமே கீழே போனாலும் இருக்கு.
ஓகே, ஓகே. ம்.
அப்போ அவனுக்கு அந்த நாலேஜை வந்துட்டு கொடுத்தது யாரு?
ஓகே. ம்.
Social media தான். அந்த ஆபாசமான உணர்வை தூணக்கூடியதுன்னு எத்தனை நாளுக்கு ஹார்மோன் சேஞ்சஸ்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தைக்குள்ள எல்லா கிரைமையும் கொண்டாந்து அடைப்பீங்க.
இது ஹார்மோன் சேஞ்சுன்னு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்ல? ம். இது வந்து பெற்றோர்களும் ஆசிரியர்களும் இந்த சமூகத்தில் இருக்கிற அரசியல்வாதிகளும் இதை வந்து சீர்திருத்த தவறிட்டாங்களா?
எதை சீர்திருத்த சொல்றீங்க?
இந்த மாதிரி பாலியல் வழக்குகளை இது தப்பு, ஒரு பெண்ணை இப்படி பார்க்கக்கூடாது, ஒரு பெண்ணை வந்து அப்படி அணுகக்கூடாது அப்படின்றதெல்லாம் சொல்லிக் கொடுக்க தவறிட்டாங்களா அப்படின்றத கேட்குறேன்.
யோரா தொகுப்பாளராக இருக்கீங்க, நீங்கள் போய் ஒரு பையன்கிட்ட பா அந்த பொண்ணு இப்படி பார்க்கக்கூடாது, அந்த பொண்ணுக்கிட்ட அந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா போயா பூமர்னு சொல்லுவான்.
ம். ம். ம்.
இப்பெல்லாம் வந்து கொரியன் ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கு. அந்த கொரியன்ஸில் இருக்கவங்க மேலே ஒரு அட்ராக்ஷன், அதுக்காக koreanlangues அவ கற்றுக்கிறா.
ம்.
ஸோ அவன் அந்த 7 பேர்த்துல எனக்கு இவன் ஒரு பாய் ஃப்ரெண்ட். இது வரைக்கும் காட்டப்படாத புது விஷயங்களை அவள் பார்க்குறா, அவள் கையில் phone கிடைக்குது.
ம்.
ஒரு சும்மா சாப்பிட்டியா தூங்குனியா போனியா அப்படின்னு அப்பா அம்மா கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிஷன்னு தோணுது. இதே ஒரு தேர்ட் பர்சன், என்னம்மா சாப்பிட்டியா, எதுக்குமா வெளில நின்றுட்டு இருக்க, எதுக்குமா யார்கிட்ட பேசிட்டு இருக்க அப்படிங்கிறது அக்கறையாக தோணுது.
அது அக்கறையாக தெரியுது. Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுடைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு லீலாவதி அவர்கள். வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா?
எஸ், நல்லா இருக்கேன்.
ஓகே. இப்போது கிட்டத்தட்ட வந்து குறிப்பாக வந்து இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் பாலியல் வன்கொடுமைகள் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இப்போ 12 அப்படின்னு ஒரு நாள் இருக்குது அப்படின்னா 20 ஆகுது, இன்க்ரீஸ் ஆகுது. இதோட கிராஃப் ஒவ்வொரு நாளையும் வந்து அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கான காரணம் என்ன? எதனால் இந்த குற்றங்கள் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கு?
இதுக்கு முக்கியமான ஒரு ஆன்சர் அப்படின்னு சொல்லி சொல்ல போகணுன்னா உங்கள் சோசியல் மீடியாவை தான் நான் சொல்லுவேன்.
ம்.
இன்னைக்கு எல்லா பிளேமையும் கொண்டு போய் ஒரு ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட்லேயும் போலீஸ்கிட்டையும் நம்ம ஒரு வித ப்ரெஷரை கொடுக்குறோம்.
ம்.
பாலியல் வன்கொடுமை முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு காரணம் என்னென்னா, இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியில் இருக்கட்டும், இல்லை பெரிய பெரிய ஆளுங்க மத்தியில் இருக்கட்டும், பெரிய பிம்பமாக காட்டுறது என்னென்னா ஆபாசப்பட வீடியோக்களையும் அது தொடர்பான பேச்சுவார்த்தைகளையும் இப்படி அப்படின்னு இருக்கிறது தான் கெத்துன்னு சொல்லி ஒரு மிகவும் மோசமான ஒரு பிம்பத்தை வந்துட்டு இன்னைக்கு society முன்னாடி வைக்கிறோம்.
ம்.
ஸோ இதெல்லாம் இப்போ இருக்கிற பட்சத்தில் ஈஸியாக வந்துட்டு எதுக்கு சில்ட்ரன்ஸ் அட்ராக்ட் ஆவாங்க? இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை தவிர்த்து சீக்கிரமாக கெட்ட விஷயங்களுக்கு அட்ராக்ட் ஆகிடுவாங்க. இன்னைக்கு போக்சோ மேட்டர்ஸ் இவ்வளோ வந்துட்டு இருக்கே, இவ்வளோ கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க, இவ்வளோ கேஸ் court டுக்கு வந்துட்டு இருக்கு, இவ்வளோ பிரச்சனைகள்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னா அவங்க வந்துட்டு அண்டர் 18 எல்லாருமே சைல்டுன்னு சொல்லிட்டு போக்சோவில் வந்துட்டு நமக்கு டெஃபினேஷனே கொடுத்துருக்காங்க.
ஓகே. ம்.
18 வயதுக்கு உட்பட்டா நீ குழந்தை தான், அவனை குழந்தையா தான் நான் கன்சிடர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி லா நமக்கு சொல்லுது.
ம். ம்.
இந்த சர்க்கம்ஸ்டன்ஸில் இன்னைக்கு ஒரு 5வது பாயிண்ட்டை போயிட்டு நீங்கள் வந்து ஒரு வார்த்தையை கேட்குறீங்க, what is love அப்படின்னா, நானும் என் கிளாஸ்மேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா reletionship இல் இருக்கோம், இதுதான் லவ்ன்றான்.
எந்த வயசுல?
5வது படிக்கிற பையன்ட்ட இன்னுமே கீழே போனாலும் இருக்குது.
ஓகே, ஓகே. ம்.
அப்போ அவனுக்கு அந்த நாலேஜை வந்துட்டு கொடுத்தது யாரு?
ஓகே. ம்.
Social Media தான். அவன் பார்த்துட்டு இருக்கக்கூடிய மீடியாஸ், அவன் பார்த்துட்டு இருக்கக்கூடிய cinemas, not only Instagram, Facebook னு இப்படி எல்லாமே மல்டிப்புளாக அவன் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் தான்.
ம்.
இதுனா காதல், இதுனா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆபாசமான ஒரு உணர்வை தூணக்கூடியதுன்னு.
இது ஹார்மோன் சேஞ்சுன்னு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்ல?
எத்தனை நாளுக்கு ஹார்மோன் சேஞ்சஸ்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தைக்குள்ள எல்லா கிரைமையும் கொண்டாந்து அடைப்பீங்க?
ம். ம்.
முடியாதுங்க. இதே 90s உலகத்தையும் 80s உலகத்தையும் நம்ம கிராஸ் பண்ணிட்டு தான் வந்தோம்.
ம்.
அந்த காலத்தில் வந்துட்டு இருந்திருக்கக்கூடிய கிரைம் ரேட் எடுத்து பாருங்க, இப்போ இருக்கக்கூடிய கிரைம் ரேட் எடுத்துவாங்க. Because we are living in AI generation. இன்னைக்கு வந்துட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரைக்கும் மனசில் நான் என்ன நினைக்கிறேன்னா கூகுள் அதை நான் வாங்க சொல்லும், அந்த ரேஞ்சுக்கு நம்ம இன்னைக்கு வந்தாச்சு.
ம்.
அப்போ socialmedia, phone குழந்தைங்க கையில் இன்னைக்கு ஈஸி ஆக்சசபிளாக இருக்குது. ஸோ அப்போ அவன் பார்க்குறது, பேசுறது, பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வேலை இருந்ததுன்னா அவனுக்கு என்ன தோணும்?
ம்.
காதல் அப்படிங்கிற ஒரு உணர்வு அவனுக்கு தோணும். அதை யூஸ் பண்ணி அதை வந்துட்டு வேற விதமாக தன்னுடைய ஆசைக்கு பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அக்யூஸ்டுக்கு தோணும்.
ம்.
சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு கனெக்டிவிட்டியில தான் இன்னைக்கு இவ்வளோ பாலியல் ரீதியான வன்கொடுமைகள் வந்து வந்துட்டு இருக்கு.
ஓகே. இப்போ இது வந்து பெற்றோர்களும், ஆசிரியர்களும், இந்த சமூகத்தில இருக்கிற அரசியல்வாதிகளும் இத வந்து சீர்திருத்த தவறிட்டாங்களா?
எதை சீர்திருத்த சொல்றீங்க?
இந்த மாரி பாலியல் வழக்குகள இது தப்பு. ஒரு பெண்ண இப்படி பார்க்கக்கூடாது. ஒரு பெண்ண வந்து இப்படி அணுகக்கூடாது அப்படின்றதெல்லாம் சொல்லிக் குடுக்க தவறிட்டாங்களா? அப்படின்றத கேட்கிறேன்.
யோரா தொகுப்பாளராக இருக்கீங்க, நீங்கள் போய் ஒரு பையன்கிட்ட பா இந்த பொண்ணு இப்படி பார்க்கக்கூடாது, அந்த பொண்ணுக்கிட்ட அந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா போயா பூமர்னு சொல்லுவான்.
ம். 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 ம்.
சரிங்களா? அவனுக்கு என்னன்னா இதெல்லாம் பூமராக தெரியுது.
ம்.
எந்த ஒரு நல்ல விஷயத்த நீங்கள் வந்துட்டு இப்படிலாம் இருக்கணும் அப்படிலாம் இருக்கணும்னு சொல்லி ஒரு கட்டமைப்பை உருவாக்கணும், அங்கே ஒரு கட்டுப்பாடை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்கன்னா யோரா பூமர்.
ம். ம்.
பசங்க சின்னதாக அந்த ஒரு வார்த்தையில முடிச்சு விட்டுறானுங்க நம்மள.
Okay, okay.
So அவனுங்களுக்கு என்னது ரொம்ப அட்ராக்டிவாக தெரிகிற விஷயம் என்னது? பொண்ணுங்களுக்கு என்னது ரொம்ப அட்ராக்டிவ்? ஒரு பையன் இப்போல்லாம் வந்து கொரியன் ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கு, அந்த கொரியன்ஸில் இருக்கவங்க மேலே ஒரு அட்ராக்ஷன், அதுக்காக koreanlangues அவ கற்றுக்கிறா.
ம்.
ஸோ அவன் அந்த 7 பேத்துல எனக்கு இவன் ஒரு பாய் ஃப்ரெண்ட்.
ம்.
இன்னைக்கெல்லாம் வந்துட்டு தமிழ் படங்கள்லாம் பார்க்கறதில்ல, எல்லாம் வேற லெவலில் போயாச்சு. ஸோ அவங்களுக்கு வந்து அட்ராக்ஷன் எது மேலே ஒரு ஈர்ப்பு கொடுக்குது அப்படின்னா, இது வரைக்கும் காட்டப்படாத புது விஷயங்களை அவள் பார்க்குறா, அவள் கையில் phone கிடைக்குது.
ம்.
ஒரு சும்மா சாப்பிட்டியா, தூங்குனியா, போனியா அப்படின்னு அப்பா அம்மா கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிஷன்னு தோணுது. இதே ஒரு தேர்ட் பர்சன், என்னம்மா சாப்பிட்டியா, எதுக்குமா வெளில நின்றுட்டு இருக்க, எதுக்குமா யார்கிட்ட பேசிட்டு இருக்க அப்படிங்கிறது அக்கறையா தோணுது.
அது அக்கறையா தெரியுது. ம்.
ஸோ அப்போ இந்த மாதிரியான டிஃப்ரென்சியேஷனை வந்துட்டு பிகினிங்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸாலையும் இப்போ கொடுக்க முடியாத சுச்சுவேஷன். ஏன்னா ரெண்டு பேரும் ஒன்றா தான் அவங்க போல போடும்.
ம். ஓகே.
அவங்க குழந்தைகளுக்கான அடுத்தது அரசியல் தலைவர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களோட சுயநலத்துக்கு என்ன வேணுமோ அதை நல்லா பண்ணுவாங்க. எலெக்ஷன் டைம்ல அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ, மக்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை அள்ளி கொடுப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு இனி எக்கேடு கெட்டா எனக்கு என்னங்கிறதா பொதுவாக இன்னைக்கு எல்லா அரசியல் மத்தியத்தில் இருக்கக்கூடிய ஒரு இதாக ஒரு லெத்தாஜிக்கா அப்படியே தவிர்த்து விட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்கு.
ம்.
நிறைய கேசஸ் வருது, போலீஸ் டிபார்ட்மெண்ட் எக்கச்சக்கமான கேசஸை ஃபைல் பண்றாங்க, போக்சோக்கில் court டுக்கு வருது. எத்தனைல வந்து கன்விக்ஷன் ஆகுது, எத்தனை பேர் இன்னைக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னு போய் பர்சன்டேஜ் எடுத்து பாருங்களேன், ரொம்ப லோ தான்.
ம். ம்.
ஸோ இப்பேற்பட்ட தண்டனை கிடைக்காதுன்னு நான் சொல்ல வரல, சில கேசஸ்ல தண்டனை கிடைக்குதான் இல்லைங்களா.
அவங்களுக்கு தண்டனை கிடைக்கிறது இல்ல. ம்.
நீங்க கூட பாத்தீங்களா, மகிழா நீதிமன்றம் 20 வருஷம் கன்விக்ஷன் கொடுத்துருக்காங்க, மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கேஸ்ல எல்லாமே நடக்குது. பட் இதுல ஒரே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து நீங்க யோசிக்கணும்.
ம்.
என்னன்னா, இப்போ ஒரு கேஸ் வருது அப்படின்னா அந்த கேஸ் யாருக்காக போலீஸ் டிபார்ட்மெண்ட் போடுறாங்க? ஒரு அண்டர் 18ல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு, பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணு, இப்போ வந்து ஒரு பையனால, யாரு அபோவ் 18ல இருக்கக்கூடிய ஒரு பையனால வந்துட்டு rape ஆகுறா அப்படின்னு சொல்லி ஒரு பாலியல் வன்புணர்ச்சிக்கு ஆளாக்கப்படுறா அப்படிங்கிறத வச்சுக்கோங்களேன்.
பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணுக்காக.
அவ ஆனதுக்கப்புறம் என்ன ஆகும், அதர் தென் வந்துட்டு கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க, ஷீஸ் சூன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்ட் ஆயிடுவா. ஸோ இந்த மாதிரியான நேரத்தில் வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க அப்படின்னா இதுக்குன்னே சிறப்பாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றம் தான் சிறப்பு நீதிமன்றம் போக்சோக்குன்னே.
ம்.
எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டஸ்ட் ட்ரையலுக்காக.
ஓகே. இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்ட்டு தடுக்கிறதுக்காக தான் இந்த சட்டங்கள். ஆமா.
ஆமாம்,
அது நடந்ததுக்கு அப்புறம் அதுக்கான ஒரு வழக்கு போடுறதோ அதுக்கானது இல்ல அது.
அதாவது போக்சோ சட்டம் எதுக்காக அப்படின்னா 2012 கொண்டு வராங்க அப்படின்னா, இப்போ நிறைய கேஸ் வந்து விமனுக்கு அகேன்ஸ்டாக நடக்குதுங்க.
ம். ம்.
எத்தனை வருஷம் நடக்கும், பல வருஷம் இழுத்துட்டு போகும். ஸோ சில்ட்ரனுக்கு அந்த மாதிரி நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஃபாஸ்டஸ்ட் ட்ரையல் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த 2012 போக்சோ ஆக்டே கொண்டு வராங்க.
ம்.
அதோட மெயினான இது என்னன்னா, ஒரு பெண்ணை, ஒரு குழந்தைய அண்டர் 18ல இருக்கிற ஒரு சைல்டுங்கிறத ஒன்று சொல்றாங்க. இன்னொன்று என்னன்னா, அந்த குழந்தைய வந்துட்டு பாலியல் ரீதியாக பார்த்தாவோ தொட்டாவோ இல்லை ஆபாச திரைப்படங்களை வந்துட்டு காமிச்சாவோ அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துன்புறுத்தல் ரீதியாக ஸ்கூலில் டீச்சர், போலீஸ் டிபார்ட்மெண்ட், எக்கச்சக்கமான எந்த டிபார்ட்மெண்ட்டில் யார் பண்ணா, ஈவன் parents பண்ணால் கூட அவங்களுக்கு வந்துக்கான பனிஷ்மெண்ட்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணணுங்கிற ஒரு நோக்கம்.
ம்.
இன்னொன்று என்னன்னா, ஒரு வருஷத்தில் அந்த கேஸை முடிக்கணும், அவளுக்கான காம்பன்சேஷனை கொடுக்கணும், அந்த அக்யூஸ்டுக்கான தண்டனை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் அந்த போக்சோ ஆக்டே கொண்டு வராங்க. பட் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் எப்படி எனக்கு ரொம்ப வருத்தம் தான்ப்பா, எந்தலன்னு பார்த்தீங்கன்னா போக்சோ கேஸை ஃபைல் பண்ணுறாங்க. இப்போ ரீசெண்டாக ஹைகோர்ட் கூட உங்களுக்கு ஒரு ஜட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க.
ம்.
என்னன்னா, போக்சோ கேஸ் அந்த பொண்ணு ஃபைல் பண்ணுறாங்க. ஃபைல் பண்ணதுக்கு அப்புறமேட்டி போலீஸால் ஃபைல் பண்ணப்படுது. இந்த கேஸ் வந்து ட்ரையலுக்கு வருது. அதுக்குள்ளே அவள் ப்ரெக்னென்ட் ஆயிடுறா, குழந்தை பிறந்துருது. ஒரு சர்க்கம்டன்ஸில் வந்துட்டு society கொடுக்கக்கூடிய அந்த ஒரு ப்ரெஷர் அவனால் பொறுத்துக்க முடியல.
பிரஷர். ம்.
பக்கத்தில் இருக்கவங்க போனவன் அவ்வளோதான், நீ அவனால் வந்துட்டு rape ஆயிட்ட, நீ அவனால் வந்துட்டு ப்ரெக்னென்ட் ஆயிட்ட, அவனால் உனக்கு ஒரு குழந்தை வந்துருச்சு, ஆமா முடிஞ்சு போச்சு, நீ பேசாம அவனே கட்டிட்டு அவனே செட்டில் ஆயிடு, ஊர் உலகம் என்ன பேசும் அப்படின்னு அந்த குழந்தை, அது ஆக்சுவலி அதுவே குழந்தை, அப்புறமேட்டு கேஸ் நடக்கிறதுக்கு ஒரு 18 வயசு அந்த மாதிரி ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை மைனராகவே இருக்கான்னு வச்சுக்கோங்களேன்.
ம். அவ்வளோதான், இதுக்கப்புறம் உன்னுடைய வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் எதிர்காலம் உனக்கு இல்ல அப்படின்ற. ம். ம். ம்.
அந்த பொண்ணு இப்போ ரீசன்ட் கேஸ்ல அந்த பொண்ணே வந்து சாட்சியமா வந்து நின்று சொல்றா, கேஸை நான் வந்துட்டு முடிச்சுக்கிறேன், எனக்கு வந்துட்டு அவர் கூட நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு குழந்தை இருக்கு, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு வந்துட்டு இனிமேல் எதிர்காலத்தை கருதி இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிருங்க, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு எந்த ஒரு நபருக்காக வழக்கு தொடுக்கப்பட்டுச்சோ அந்த நபராலே அந்த வழக்கு முடிவிக்கப்படுது.
ஆமா. வாபஸ் வாங்கிக்கிறேன். ஆமா.
எனக்கு விருப்பம் இல்லை, நான் வந்துட்டு அவர் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லும் போது court என்ன பண்ணும்?
ம்.
கோர்ட்டை கொஸ்டின் பண்ணி இங்க என்ன இருக்கு? அப்ப அந்த வழக்கு இவ்வளவு தூரம் ப்ராசஸ் அப்படின்னா அந்த போக்சோ ஆக்டோட தன்மையை இங்க நீர்த்து போக செய்யறாங்க. சரிங்களா? எதுக்காக உருவாக்கப்பட்டதுங்கிற அந்த போக்சோ ஆக்டோட இதே இல்லாமல் இந்த லவ் கம் அஃபேர்ஸை கொண்டு வந்து மிங்கிள் பண்ணி அந்த போக்சோ ஆக்டே எனக்கு பொறுத்த வரைக்கும் என்னடா அப்படி நீர்த்து போக வைக்கிறாங்களேன்னு தான் தோணுது.
ம்.
ஒருத்தர் தொட்டான், ஒரு குழந்தைய தொட்டானா அது பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் இன்னைக்கெல்லாம் வந்து எல்லாமே ஈக்குவலாக போயிடுச்சு. ஒரு சைல்டு, ஒரு மென் சைல்டு, ஒரு குழந்தைய வந்துட்டு ஒரு கேர்ள் அப்யூஸ் பண்ணுறான், அபோவ் 18ல இருக்கிறவங்க, அது எப்படி ஒரு பெண் குழந்தை ஒரு ஆண் அப்யூஸ் பண்ணுறாங்கிற மாதிரி ஒரு ஆண் குழந்தைய ஒரு பெரிய ஒரு லேடி வந்து அப்யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ இது எல்லாமே போக்சோ பொறுத்த வரைக்கும் ஈக்குவல் தான், சைல்டுனா சைல்டு தான். அப்போ அப்பேற்பட்ட நேரத்தில் இந்த ஆக்ட் ரொம்ப வீரியமாக கொண்டு வரப்பட்டிருந்தது. நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வயசுலேயே செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்க்கு குழந்தைங்க நிறைய பேர் ஆளாயிருக்காங்க. நீங்கள் கடந்து வந்த நிறைய பேர்த்து கேட்டிங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடந்திருக்கும்.
ம்.
அப்பேற்பட்ட இடங்கள்ல அப்பேற்பட்ட நபர்களை தண்டிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இந்த சட்டத்தை இன்னைக்கு இந்த லவ் கம் அஃபேர்ஸ்ன்னு சொல்லி இந்த காம்ப்ரமைஸ்னு ஒரு இடத்த ஒரு வார்த்தையை கொண்டு வந்துட்டு இந்த சட்டத்தோட தன்மையை நீர்த்து போக சொல்லிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறதான் எனக்கு இதுல பெரிய ஒரு வருத்தமான ஒரு விஷயமா இருக்கு போக்சோ பொறுத்த வரைக்கும்.
ம். கண்டிப்பா. இப்ப நீங்க சோசியல் மீடியாவ இதெல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. இப்ப சீனா மாரி நாட்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த செக்ஷுவல் அப்படின்ற ஒரு விஷயத்தையே பாடமா எடுத்து குடுத்து, அவங்களுக்கு இது என்ன? இது எப்படி? அப்படின்னு விளக்கமா சொல்லும்பொழுது, அது மேல அவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இல்ல. இந்த மாரி பொது வீதியில நம்ம பண்ணும்பொழுது, அதுக்கு இப்ப எதெல்லாம் நம்ம மூடி மூடி வைக்கிறோமோ, அது மேல வந்து இன்னும் அவங்களுக்கு தாக்கங்கள், அவங்களுக்கு என்ன அந்த உணர்வுகள் அதிகமாகும். அப்படிங்கும்பொழுது இது பப்ளிஷா இருக்கிறது ஒரு தப்பு இல்லல்ல?
நீங்க சொல்றதுக்கு நான் இன்னொரு கேள்வி உங்ககிட்ட கேட்டுதான் ஆகணும்.
ம். ம்.
என்னன்னா சைனா மாதிரியான கண்ட்ரிஸ், அமெரிக்கா மாதிரியான வல்லரசு அடைந்த நாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷனாக ஒரே மதத்தை பின்பற்றுவான், இல்லை சம்திங் அவனுக்குன்னு ஒரு ஜென்ரல் ரூல்ஸ் ஒன்று ரெகுலேஷன் வச்சு வச்சிருப்பான். இந்தியா யாரு பண்பாட்டுலையும் கலாச்சாரத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சடு கல்ச்சரை நம்ம வந்துட்டு இங்கே பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
நம்மளோட கல்ச்சர்ஸே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகளை விட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இங்கே ஜாதி, மதம், இனம், மொழின்னு எல்லாரும் மிக்சடாக இருக்கிறோம்.
ம்.
சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இடத்துல இன்னுமே வல்லரசு இந்தியாவில் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இன்றைக்கி முதல் இடத்துக்கு வந்துருக்கக்கூடிய இந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்மளால் இந்த இம்ப்ரூவ் ஆக முடியல, எல்லாமே ஓப்பன் அப் பண்ணலாம்ல அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க பார்த்தீங்களா?
ம்.
சிம்பிள் ஆன்சர், சைனா மாதிரியான அமெரிக்கா மாதிரியான கண்ட்ரீஸ்லாம் சில apps எல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் அவன்லாம் யூஸ் பண்ணான்.
ம்.
ஈவன் அவன் மேக் பண்ண ஆப்பு, சைனா மேக் பண்ண ஆப்பை அவன் யூஸ் பண்ணக்கூடாது, தடை விதிச்சிருக்கான். மீறி யூஸ் பண்ணால் அவனை தூக்கி உள்ளே உட்கார வச்சிடுறாங்க. நம்ம இந்தியாவில் என்ன கூகுள் playstore நம்ம இந்தியாவோட தானே குப்பையா கொண்டு வந்து எல்லா ஆப்பையும் கொட்டுறானுங்க. இந்தியாவில் இனோவேஷனாக திங்க் பண்ணுவான், இந்த ஜென்ரேஷன் இங்கே யங் ஜென்ரேஷன் அதிகமாகும் 20க்கு மேலே அப்படிங்கிறதால அப்துல் கலாம் 2020ல வல்லரசுங்கிற ஒரு கான்செப்ட் எடுத்துகிட்டு வந்தார்.
ம். ம். ம்.
இப்போ நம்ம ஊரில் யங் ஜென்ரேஷன் அதிகம், பீப்புள்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. ஆனால் இனோவேட்டிவாக திங்க் பண்ண விடலை. ஏன் தெரியுங்களா? கண்ட என்னென்ன மாதிரியான apps எல்லாம் கொண்டு வந்து குப்பை மாதிரி நம்ம நாட்டில் கொட்ட வைக்கிறான். அதுக்கு இந்த அரசியல் அதிகாரங்கள்லாம் வந்து துணை போயிட்டு இருக்கிறது ஒரு பக்கம் இருக்கு. ஸோ அரசியல் பவர் எங்கிட்ட இருக்கு, எனக்கு தேவை என் செல்ஃபிஷ்னஸ்ன்னு சில பேர் நினைக்கிறதால தான் இன்னைக்கு கண்ட ஆப்ஸை வந்து நம்மளோட நாட்டில் கொட்டுறாங்க.
ம்.
அதை நம்ம ஈஸியாக ஆக்சஸ் பண்றோம்.
இல்ல, அப்படி இருந்து நீங்க இப்படிலாம் சொல்றீங்க. ஆனா அரசு வந்து நாங்க தூய்மையான ஆட்சி தான் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களா?
ஏங்க அப்புறம் என்ன சொல்றது, ஒருத்தவங்க குக் பண்றாங்க அப்படின்னா அந்த குக்கிங் என்ன சொல்லுவாங்க, நான் வந்து அதை சேர்த்தேன் இதை சேர்த்தேன் ரொம்ப ஃப்ளேவரைஸாக வந்திருக்குன்னு தான் அவன் உருட்டுவான். சரிங்களா? அதே மாதிரி தான் இன்னைக்கு அரசியல் அதிகாரத்தில் இருக்கிறவங்க அவனோட அரசியல் அதிகாரத்தில் வந்துட்டு நாங்கள் ரொம்ப தூய்மையாக தான் ஸ்விட்ச் போகிறது மாதிரி நாங்கள் ரொம்ப தூய்மையாக தாங்க இருக்கோம், நாங்கள் எல்லாமே வந்து சரியாக தாங்க பண்ணுவோம். இல்லைன்னா அடுத்த முறை அவன் அவனோட டெபாசிட் கூட அவன் தாங்க மாட்டான்.
ம்.
அரசியல் வார்த்தைகளுக்கு எப்பவுமே அது ஒரு மாயாஜாலமான வார்த்தைகள். அவனுக்கு என்ன ஃபேவரோ அதை தான் அவன் பேசிப்பான். இன்னைக்கு கட்சியில் இருக்கிறவன் அவனை வச்சு இவன் ஓட்டு வாங்கணும்னா அவனுக்கான விஷயங்களை பேசுவான். நாளைக்கு அவன் ஏதோ தப்பு பண்றான், அந்த கட்சிக்கு பாதிக்குதுன்னா அவனை தூக்கி குப்பையிலே அடிப்பான். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜென்ரேஷன் எப்படி மாத்திட்டு இருக்குன்னா, அவன் கொடுக்கக்கூடிய எல்லா அவனோட சுயநலத்துக்காக அணுகக்கூடிய எல்லா விஷயத்தையும் இந்த மாதிரி கூகுள் playstore மாதிரி எல்லாம் கொடுத்துட்றான். அந்த apps எல்லாம் இன்னைக்கு நம்ம யூஸ் பண்றோம். நம்ம ஆளுங்க என்ன மியூசிக்கலி, டிக்டாக்கு, பப்ஜி இந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்கான். ஒரு பொண்ணு ஆபாசமா அண்ணா போதும், ஆஹா அப்படியே லைக் வந்துட்டு அள்ளிட்டு போகும். இதே வந்து அதே ஒரு பொண்ணு எஜுகேட்டடா ஒரு விஷயத்த சொல்றான்னு வச்சுக்கோங்களேன், எட்டி கூட அவனும் பார்க்க மாட்டான். ஸோ நம்ம மனநிலையே இந்த சைனாக்கார மாதிரி இருக்கவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சு வச்சிருக்கான்.
புரிஞ்சிருக்கான். ம்.
அதனால தான் அவன் நாட்டில் உபயோகப்படுத்த முடியாத apps எல்லாம் நம்ம நாட்டுக்கு கொடுக்குறான். நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உணர்வுகள், இந்தியன்ஸ் தானே கண்ட ஆப்ஸை தூக்கி போட்டால் பார்த்துட்டு உட்காந்துட்டு லைக்கை தட்டிட்டு உட்காந்துருப்பாங்க.
ம்.
பொண்ணுங்களுக்கு தானே லைக்ஸ் வரதுனா எப்படி வேணா ட்ரெஸ் பண்ணிட்டு என்ன வேணா பண்ணிட்டு இருப்பாங்கிற மாதிரி ஒரு கேவலமான மைண்ட் செட்டை தான் நம்ம மேலே திணிச்சிட்டு இருக்கான். ஸோ அப்பேற்பட்ட இருக்கக்கூடிய சூழ்நிலையில இதுல நீங்க என்ன கட்டுப்பாடு ஓப்பன் அப் வர நீங்க பண்ணி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ வரைக்கும் லவ் கம் அஃபேர்ஸ் பத்தி பேசினாவே பேன்னு பார்த்துட்டு ஓ இப்படிலாம் இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. மக்கள் மத்தியில இந்த செக்ஷுவல் எஜுகேஷனை ஃபர்ஸ்ட் டெவலப் பண்ணுற முன்னாடி அவன் மனநிலையை நீங்க ஸ்டாபிள் பண்ணணும். அப்படி அவனோட மனநிலையை வந்து நீங்க ஸ்டாபிள் பண்ணாம செக்ஷுவல் எஜுகேஷன் நான் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அது வேற மாதிரி போயிடும். அவனுக்கு வராத உணர்வு நம்மளே தூண்டி விட்ட மாதிரி ஆயிடும்.
ம்.
சரிங்களா? முதல்ல அவனுக்கு என்ன என்ன சொல்லி கொடுக்கணும், இங்க இருக்கக்கூடிய யங் ஜென்ரேஷனுக்கு என்ன சொல்லி கொடுக்கணும், ஃபர்ஸ்ட் நீ எதுக்காகடா ஸ்கூலுக்கு போறேங்கிறத அவனுக்கு முதல்ல புரிய வைக்கணும்.
ம்.
சரிங்களா? society மீது இருக்கக்கூடிய அக்கறையை அவனுக்கு இது பண்ணணும். அரசியல் புரிதலை நீங்க அவனுக்கு ஏற்படுத்தணும். இந்த மாதிரி
இங்க எல்லாருமே ஒன்ன மாதிரி அக்கா தங்கை, உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சிகள் மாதிரி தான் அப்படியே.
நீங்க அக்கா தங்கச்சன she have a same parts.
ம்.
என்ன அவளுக்கு என்ன அடிஷ்னலாக ரெண்டு இருக்கு, என்ன அந்த அந்த ரெண்டு இது என்ன அவளுக்கான பிரெக்னன்சிக்காக அது ஒன்று இருக்கு, இயற்கையால் படைக்கப்பட்ட ஒரு உறுப்பு அது. ஸோ அந்த மாதிரியான சில புரிதலை அவனுக்கு ஏற்படுத்தணும். சரிங்களா? இந்த லவ்ங்கிற பேரில் அவனோட ஹார்மோனோட செயல்பாட்டால் இங்கே இருக்கக்கூடிய socialmedia மூவிஸ் பாருங்களேன், எது பண்ணாலும் ஓகே டேக் it easy தான், if you want some other reletionship னா you go you take it அப்படின்னு.
ம்.
உனக்கு ஒரு பொண்ணு மீது ஒரு ஆளுமையை செலுத்தணும் அப்படின்னா நீ ஒரு ஆண், அந்த ஒரு இது போதும், நீ அவள் மீது எந்த ஆளுமையை வேணாலும் செலுத்தினாங்கிற அந்த அந்த மாதிரியான மென்டாலிட்டி பசங்க மத்தியில் இருக்கு.
அந்த சிந்தனை.
பொண்ணுங்க மத்தியில் இருக்கிறது, நீ என்ன லவ் பண்றியா, என் காலை கூட நீ தொடச்சுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பொண்ணுகிட்ட இருக்கக்கூடிய இந்த ஃபெமினிஸ்ட்டுங்கிற பேர்ல இந்த மாதிரி டாமினேட் மென்டாலிட்டி, நீ குடிச்சனா நான் குடிப்பேங்கிற வார்த்தையெல்லாம் நான் ஃபெமினிஸ்ட்னு ஏற்றுக்க மாட்டேன்.
பலவீனம். ம்.
உன்னை படிக்க முடியாத இடத்துல நானும் படிப்பேன், எனக்கான அந்த ரைட்ஸ் இருக்கு, என்னை அடக்கிறதுக்கு உனக்கு ஒன்றும் இது இல்லைங்கிறது ஃபெமினிஸ்ட். ஆனால் நீ குடிச்சா நானும் குடிப்பேன், நீ தம் அடிச்சா நானும் அடிப்பேங்கிறதெல்லாம் ஃபெமினிஸ்ட் இல்லை. இந்த மாதிரி தப்பான புரிதலை ஏற்படுத்திட்டு தப்பான விஷயத்துல மோட்டிவேட் ஆயிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி society யில் நீங்கள் கேட்டிங்களே ஓப்பன் அப் பண்ணலாமான்னு, ஓப்பன் அப் பண்ண என்னத்துக்காகிறது?
ம்.
ஸோ அதுக்கான கட்டமைப்புகளை மற்ற நாடுகள் ஏற்படுத்தியிருக்காங்க. நம்ம நாட்டில் அந்த மாதிரி ஒன்று இல்லவே இல்லை.
ம்.
அவன் அவன் அவனோட அரசியல் பலத்துக்காகவும் அவன் அன்றாட வாழ்க்கைக்காகவும் ஓடிட்டு இருக்கக்கூடிய விஷயத்துல நம்ம எல்லாத்தையும் ஒரு சுயநலம் கருதி தான் உபயோகப்படுத்தி தூக்கி போட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல சில கட்டமைப்புகளை மாணவர்கள் மத்தியில முதல்ல உருவாக்கணும். அப்படி உருவாக்குனீங்கன்னா மட்டும்தான் சமூகத்தை சார்ந்த அந்த ஈடுபாட்டை எப்பொழுது மாணவர்கள் மத்தியில நீங்க கொண்டு வரீங்க, எப்பொழுது அரசியல் புரிதலை நம்மளை தட்டி கேட்கணும்னு அந்த அதிகாரத்தை வந்து எவனுக்கு கொடுக்கணும், நீ யாரா என்ன கேள்வி கேட்கணுங்கிற அந்த தெளிவை மாணவர்கள் மத்தியில எப்போ கொண்டு வரமோ அப்ப இந்த மாதிரியான செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ஸ் எல்லாம் குறையும். ஏன்னா விதைக்கப்பட்டுட்டு இருக்கக்கூடிய விதைக்கிட்ட இருந்து நீங்க ஆரம்பிக்கணும், மேலே போய் உட்கார முடியாது.
அங்க நஞ்சு நஞ்சு இருக்கு. அந்த நஞ்ச நம்ம எடுத்து ம்.
அந்த விதைக்கக்கூடிய இடத்துலயே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே டேக் it easy, Ajith அப்படி சொல்லிட்டாரு, விஜய் இப்படி பண்ணிட்டாரு, அந்த மாதிரி எல்லாமே டேக் it easy. வரக்கூடிய மூவிஸ்ல அப்பாரு அவர் ஸ்டைலா குடிக்கிறாரு, இவர் ஸ்டைலா தம் அடிக்கிறாரு, அதுதான் பெருசு. பொண்ணுங்க மத்தியில வந்து விட்டு 4-5 reletionship வச்சுக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கிறது, லவ் பண்றது, அங்க இங்கேயும் போறது தான் கெத்து.
அது கெத்து. ம்.
இப்படிலாம் இருந்தால் எப்படிங்க அந்த விதைச்ச விதையிலே நஞ்சு கலந்திருந்தா எப்படி அது மிகப்பெரிய விருட்சமா மாறி மத்தவங்களுக்கு உதவும்?
ம்.
ஸோ அடிப்படையில் சீர்திருத்தப்பட வேண்டிய பல விஷயங்களை சீர்திருத்தத்தை விட்டுட்டு ஆண் பண்ணா நான் பண்ணுவேன், பெண் பண்ணா நான் பண்ணுவேன், நீ யார் என்ன கேட்க அப்படின்னு போறதெல்லாம் மிஸ்லீட் ஆயிட்டு இருக்கு.
ஓகே. இப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து ஓரளவுக்கு கடுமையாக தான் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ அரபு நாடுகள்லாம் வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தினாவோ இல்லை வேறு ஏதாவது சீண்டலுக்கு உட்பட்டாவோ அவங்களுடைய உயிரை எடுக்கிற மாதிரியான சட்டங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். இந்தியாவில் அந்த மாதிரி சட்டங்கள் தேவைப்படுதா, இல்லை அதுக்கான நிலை தேவை இல்லையா?
கரெக்டாக இந்தியன் கான்ஸ்டியூஷன் 1950 வந்துட்டு டாக்டர் அம்பேத்கர் போன்ற ராஜேந்திர பிரசாத் போன்றவர்களால் வந்துட்டு ரொம்ப பெரிய ஏஷியன்லேயே நம்மளோட இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் மிக நீண்டது. ஏன்னா மல்டிபிள் கண்ட்ரிஸோடது எல்லாத்தையும் எடுத்து பண்ணியிருக்கோம். எல்லாரும் கேட்குற கொஸ்டின் தான், துபாயில் வந்துட்டு உடனே நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போய் பாருங்களேன், நிறைய பேர் இப்படி தான் கதறுவாங்க. என்னது துபாயில் வந்துட்டு உடனே தலையெடுக்கிறான், ஆணூறு எடுத்துடுறாங்க, அது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, ஏன் இந்தியாவில் எடுக்கல? ஒரே ஒரு கேள்வி தான் நான் சிம்பிளாக கேட்டுமா, நீங்கள் அக்யூஸ்டுன்னு ப்ளேம் பண்ணுறோம் முதல்ல அக்யூஸ்டா? அதுக்கு உங்களால் ஸ்ட்ராங்கஸ்ட் எவிடன்ஸ் கொடுக்க முடியுமா? போலீஸ் போடுற கேஸ் அத்தனையுமே அவன் அக்யூஸ்டுன்னு சொல்லி கொண்டு வந்து போடுற அத்தனை பேருமே அக்யூஸ்டா? உண்மையாலுமே அக்யூஸ்டுக்கு தான் நீங்கள் தண்டனை கொடுக்குறீங்களா? அங்கேயே அடிபட்டு போயிடுங்க.
ம்.
ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அரசியல் பலத்தின் காரணமாக சில குறிப்பிட்ட இடங்கள்ல சில குறிப்பிட்ட அதிகாரிகளின் காரணமாக இங்க நிரபராதிகள் தண்டிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்மள ஒரு மிக முக்கியமான ஒரு கோட்பாடு, 1000 குற்றவாளிகள் என்னன்னு, எத்தனை குற்றவாளிகள் தப்பிச்சாலும் சரி ஒரு நிரபராதி பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது.
ஒரு நிரபராதி தண்டிக்கக்கூடாது. ம்.
அந்த ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் போடுற கேஸ் கரெக்டான ஒரு அக்யூஸ்ட் மேலதான் போடுறாங்களா? இந்த கொஸ்டினுக்கு உங்களால பதில் சொல்ல முடியுமா? அப்ப அந்த இடத்துலயே இதாகும் போது நீங்க
அப்போ இவங்க அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுறாங்களா அதிகாரிகள்?
கண்டிப்பா கண்டிப்பா.
ம்.
Even I am not blaming only for police department, even our judiciary department also. So ஒரு அட்வொகேட் கூட எல்லாருமே வந்துட்டு விக்டிமுக்கு போயிட முடியுமா? இப்போ நான் ஒரு அட்வொகேட்டு, நான் வந்துட்டு விக்டிம்கே வந்துட்டு போயிட்டு நின்று கேஸ் வாதாட முடியுமா? எங்கிட்ட ஒரு மர்டர் பண்ணவனோ சம்திங் ஒரு அஃபென்ஸ் திருடினவனோ வந்தாலும் அவனுக்கு சார்பாகவும் தான் ஒரு ஆஸ் அ ப்ரைவேட் அட்வொகேட்டாக நான் அவனுக்கு சாதனமாகவும் தான் நம்ம வந்துட்டு வாதாடி ஆகணும். ஏன்னா அவனோட சர்க்கம்டென்ஸ் என்ன, அவன் உண்மையாலுமே அக்யூஸ்டா அப்படிங்கிறது இங்கே தெரியாது.
ம்.
விக்டிம்க்கு வந்து இப்போ போலீஸ் வந்துட்டு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் மூலமாக ஒரு கேஸ் எடுத்து வாதாடுறாங்க அப்படின்னா அக்யூஸ்டுக்கு யாருங்க வருவா? அப்பனன்ட் அட்வொகேட் நாங்கள் தானே. ஸோ அப்போ முதல்ல அவன் அக்யூஸ்டாங்கிறதுலே நாங்கள் கேஸ் உடைப்போம். அதுவே நமக்கு இங்கே ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும். போலீஸ் போடுற கேஸ் எல்லாமே அக்யூஸ்டு கரெக்டாக கண்டுபிடிச்சி தான் போட்டிருக்காங்களா, எஃப்ஐஆர் கரெக்டாக தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களான்னு தெரியாதுங்க.
ம்.
அதுவே நம்மளால இது பண்ண முடியாது. அப்போ ட்ரையல் கேஸ், அப்போ ஏன் இத்தனை கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கன்விக்ஷன் போகாமல் அக்யூட்டல் ஆகிட்டு இருக்கு, இத்தனை நீர்த்து போயிட்டு இருக்கு, அவனுக்கு தண்டனையே கிடைக்காம ஏன் போறான்னா அவன் என்னால் ப்ரூஃப் பண்ண முடியுது. ஏன் முடியுதுன்னா அவன் பேரில் அவன் மேலே வந்து பனிஷ்மெண்ட் பண்ணுற அளவுக்கு அவன் எந்த கிரைம் அந்த இடத்துல பண்ணலை. புட்டப் கேஸ்ன்னு எங்களால் சில வழக்குகள் எல்லாம் எடுத்துட்டு வர முடியுது, எஃப்ஐஆர் குவாஷ் பண்ண முடியுது.
அப்ப சட்டங்கள்ல சில ஓட்டைகள் இருக்க தான் செய்யுது.
கண்டிப்பாக சட்டம் நமக்கு என்ன சொல்லும், ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுது, என்னன்னா சர்க்கம்ஸ்டன்ஸ் பேஸ் பண்ணி அவனுக்கு வந்துட்டு தண்டனை கொடுக்குறோம்.
ம்.
இப்போ ஒருத்தன் வந்துட்டு ரொம்ப இன்டென்ஷனலாக ஒருத்தரை போயிட்டு கொலை பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கிட்ட இன்டென்ஷன் இருக்குது, அவன் மர்டர் பண்ணுறதுக்கு பிளானிங் வச்சிருப்பான், அவன் ஒருத்தனை போட்டு தள்ளிட்டான்னு வந்து இது பண்ணலாம். ஆனால் இப்போ ரோட்டில் போயிட்டுருக்கீங்க, ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிடுறீங்க, அதில் உங்களுக்கு இன்டென்ஷன் இருக்கா இல்லை, அப்போ அந்த இடத்துல அவனுக்கு என்ன மாதிரி இருக்குன்னா நீங்கள் இன்சூரன்ஸ் வச்சு கிளைம் பண்ணி அவனுக்கு செட்டில் பண்ணலாம்.
ம்.
இந்த பக்கம் மர்டர் அவன் பண்ணிட்டா இன்டென்ஷன் இருக்கு எல்லாமே அவனுக்கு தண்டனை கொடுக்குறீங்க. இந்த பக்கம் அவன் வந்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டான்னு விபத்துனா இன்சூரன்ஸ் தான் கிளைம் பண்ண முடியும், ஏன்னா அவன் இன்டென்ஷனாக பண்ணலை.
ஒரு விபத்து.
பார்த்தீங்களா, சரி சர்க்கம்ஸ்டன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறுதுங்களா பனிஷ்மெண்ட்ஸு, ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே மாறுதுங்களா? அப்போ இப்படி எல்லாமே பேஸ் பண்ணி சட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூழ்நிலை காரணமாக தான் இங்கே நிறைய விஷயங்கள் நடக்குது.
ம்.
ஆனால் இதை நிறைய பேர் துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு உடனே பிளேமிங்க்கு வந்துடுறாங்க. ஜுடிஷியரி இது பண்ணுறதுல, போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்ண, போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவங்க ஒர்க் என்ன, அந்த இடத்துல அஃபென்ஸ் நடக்குதுன்னா அதுக்கு சர்க்கம்டன்ஸ் பேஸ் பண்ணி அவன் மேலே கேஸ் போட்டு போகிறது. ஜுடிஷியரி என்ன, அவன் மேலே சாட்சிகள் நிரூபணம் செய்யப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறது. ஸோ இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட் மேலேயுமே நம்ம ப்ரெஷரைஸ் செலுத்துறதுங்கிறது வந்துட்டு தப்பான ஒரு விஷயம்தான்.
ஓகே. ஓகே.
ஸோ இது நிரூபிக்கிறதுக்கு பல காலங்கள் ஆக தான் செய்யும். அதுக்கான டைமை கொடுத்தா மட்டும்தான் சரியான ஒரு விஷயத்தை கொண்டு வர முடியும். அதுவுமே இன்னைக்கு நிறைய பேர் மணி அப்படி இப்படின்னு போயிடுறாங்க, அது ஒரு வேற டாபிக்.
ஓகே. அதிகார இது பண்ணி ஓகே.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே. இப்போ வந்து உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இறந்த சடலத்து கூட நம்ம பாலியல் உடலுறவு வச்சுக்கலாம், அது சட்டத்துக்கு புறம்பானது அல்ல அப்படின்ற மாதிரி ஒரு வழக்கு ஒரு இதை கொடுத்துருக்காங்க. அது எப்படி எடுத்துக்கலாம்? இது எந்த முன் உதாரணமாக நம்ம எடுத்துக்கலாம்?
ஆக்சுவலி இந்த ஒரு கேஸுன்ட்டு இல்லை, நான் பொதுவாகவே நான் சொல்ல விரும்புகிறேன்.
ம்.
ஒரு வழக்கில் குறிப்பிட்ட சர்க்கம்டென்ஸில் வந்துட்டு நீதிபதிகள் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை வந்துட்டு எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணி பார்க்கக்கூடாது. ஸோ இப்போ அவங்க வந்துட்டு அந்த ரீதியான உடலுறவு வச்சுக்கலாம் அப்படிங்கிறது அந்த வழக்கோடைய முழு இதையும் நம்ம பார்த்தா தான் தெரியும்.
ம்.
அது எந்த சர்க்கம்டென்ஸில் அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தியிருக்காங்க, அந்த அக்யூஸ்ட் எந்த இடத்துல வச்சு அவனை ப்ளேம் பண்ணியிருக்காங்க, எந்த அளவுக்கு அவனை அக்யூஸ்டாக ஃப்ரேம் பண்ணியிருக்காங்கிறதெல்லாம் வந்து அந்த வழக்கோட முழு தன்மையை பொறுத்து தான் பார்க்க முடியும்.
ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்ல போகணுன்னா, ஒரு கேஸை வச்சுட்டு இப்போ அந்த ஒரு கேஸில் ஒரு குறிப்பிட்ட விஷயத்த ஜட்ஜு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த வழக்கோட தன்மைக்கும் சூழ்நிலை காரணங்களுக்கு ஏற்ற மாதிரி அவர் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க.
அந்த தீர்ப்புகளை. ம்.
ஆனால் அதையும் எடுத்துகிட்டு வந்துட்டு பொதுவாக ஜென்ரலைஸாக இந்த ஒன் லைன் ஹெட்லைனை படிச்சுட்டு நம்ம நிறைய பேர் எப்போ அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு கதறிட்டு இருப்போம் பார்த்தீங்களா?
ம். மேம்புள்ள
மேம்போக்கு அதை அப்படியே பார்த்துட்டு நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு உண்மையாலுமே அதோட ஃபேக்ட் தேவை அப்படின்னா நீங்க என்டையர் இதையும் நீங்க படிக்கணும். அப்பதான் அந்த எந்த சர்க்கம்டன்ஸ்ல அதை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். ஈவன் நிறைய மேட்ரிமோனியல் கேசஸாக இருக்கட்டும், நிறைய இந்த காம்பன்சேஷன் கொடுக்கறது, இந்த டிவோர்ஸ் கேசஸ்ல இது எல்லாமே வந்து court எடுத்த வியூ வேற. அந்த ரெண்டு லைன்ல மட்டும்தான் நமக்கு நியூஸ் சேனல் வந்து ஹைலைட் பண்ணும்.
இல்ல, அதை பார்த்துட்டு என்ன ஆகுது அப்படின்னா, இது வந்து ஒரு மோட்டிவ் ஆகுதுல்ல, இது ஒரு ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குல்ல.
ஏன் அப்போ யார் மேலே தப்பு? உங்கள் மீடியாவை தான் நான் சொல்லுவேன். உங்களோட ஹைலைட்க்கு தம்ப்நெயிலுக்காக வந்துட்டு ரெண்டு லைனில் நீங்கள் போட்டு முடிக்கிறத இவன் பார்க்குறவன் அந்த ரெண்டு லைனை வச்சுட்டு தான் என்டையரையும் முடிச்சு விட்டுறான். உள்ளே போய் பார்த்தா தானே தெரியும் அந்த கேஸோட ஹிஸ்ட்ரி என்ன எதுன்னு சொல்லி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தா தானே தெரியும்.
தெரியும்.
ஆஹா, ஹஸ்பண்ட் கிட்ட வந்துட்டு ஒய்ஃப் வந்துட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தால் மெயின்டெனன்ஸ் வாங்கக்கூடாது அப்படின்னு அப்போ அப்படிங்கிற ஒரு கண்டென்ட்டை இவங்க எப்படி போடுவாங்க தெரியுங்களா? இனிமேட்டு ஒய்ஃப் வந்து மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும் ஹஸ்பண்ட்க்கு அப்படின்னு சொல்லி போடுவாங்க.
ம். ம்.
யூஸ்வல் திங், மீடியாவோட ஸ்ட்ராட்டஜி அது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களில் ஜட்ஜ் அந்த கேஸ் அந்த வழக்கோட சாராம்சம் தெரியாமல் ஒட்டுமொத்தத்துக்கும் அப்ளை பண்ணக்கூடாது. ஸோ அந்த வழக்கோட சாராம்சம் என்னன்னு நம்ம பார்த்தா மட்டும்தான் அந்த இறந்து போனவங்களோட வந்துட்டு உடலுறவு வச்சுக்கிறது வந்து தப்பு கிடையாது அப்படின்னு court சொன்னதை வந்துட்டு அந்த சர்க்கம்டன்ஸில் அந்த கேஸோட ஃபேக்ட் என்னன்னு பார்த்தா தான் இதுக்கு ஒரு டெஃபினேஷன் தெரியும். இதே எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் ஒருத்தவங்களை கொன்று அங்கே பாலியல் உடலுறவு வச்சுக்கிட்டு நான் வந்து செத்து போனவங்களோட தான் வச்சிருக்கேன் அப்படின்லாம் இங்கே சொல்ல முடியாது.
ஓகே. ஓகே. இப்போ கணவர் வந்து மனைவி கிட்ட வந்து வல்கரா நடந்துக்கிட்டா அதுவும் சட்டத்துல சரிதான், அது எந்த ஒரு இதுவும் தண்டனையும் இல்லை அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க.
நீங்கள் கேட்குறது வந்துட்டு அன்நேச்சுரல் செக்ஸ் பற்றி சொல்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ ரீசெண்டாக ஒரு கேஸ் வந்தது. ஸோ அதில் என்னென்னா, ஒரு மேட்ரிமோனியல் லைஃப், ஒரு மேரேஜ் லைஃப்பில் இருக்காங்க அப்படின்னாவே it's licence to reletionship, physical reletionship ஒரு லைசன்ஸ் மாதிரி தான் மேரேஜ் அப்படிங்கிறது ஆக்சுவலி. ஸோ அவங்க வந்துட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது அவங்க நோ சொல்கிறது எஸ் சொல்கிறதெல்லாம் செகண்டரி.
ம்.
அவங்களுக்குள்ள அந்த உணர்வு இருக்கும், அந்த சம் இது இருக்குது அப்படிங்கிறது ஒரு காமனான ஒரு விஷயம் தான். ஸோ அந்த இடத்துல அந்த court அந்த நேரத்தில் அந்த சர்க்கம்டன்ஸ், இப்பயும் சொல்ல வரேன், அந்த அந்த வழக்கோட சாராம்சம் பேஸ் பண்ணி ஒரு ஹஸ்பண்ட் வந்துட்டு என்கிட்ட வந்துட்டு அன்நேச்சுரலான ஒரு செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்க்கு வந்துட்டு என்னை அப்ரோச் பண்ணுறாரு அப்படின்னு அந்த ஒய்ஃப் வந்து சொல்ல போகிறாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னாவே sexual relationship is a normal thing. So அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்துட்டு அங்கே அன்நேச்சுரலாக அவங்க இது பண்ணுறாங்க, ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஒரு அஃபென்சிவாக வந்து கமெண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறத அந்த court வந்து சொல்லியிருக்கோம். அப்போ என்ன அன்நேச்சுரல், எந்த சர்க்கம்டன்ஸில் அது பண்ணாங்க, அப்படி என்ன இது பண்ணியிருக்காங்கிறது அந்த வழக்கோட சாராம்சம் தான் தெரியும்.
ஓகே.
அதை பேஸ் பண்ணிட்டு எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்க முடியாது.
ஓகே. கடைசியாக இந்த சிறுவர்களுக்கான என்ன தீர்வு இருக்கும், கரெக்டாக இருக்கும், அது அப்படி இருந்தால் என்ன மாதிரி சட்டங்கள் ஏற்படுத்தலாம், இன்னும் வந்து இந்த நாட்டையும் இந்த தமிழ்நாட்டையும் மேம்படுத்தணும், இன்னும் சீர்திருத்தணும், இந்த பாலியல் குற்ற வழக்குகள் நடக்காமல் இருக்கணும்னா என்ன மாதிரிலாம் பண்ணலாம்?
நம்ம நாட்டில் நடக்காத ஒரு விஷயம் ஊழல். இந்த ஊழல் ஒழியஞ்சனா அதிகாரம் சரியாக அமைப்படும். அந்த அதிகாரம் சரியா வந்தால் மட்டும்தான் இங்கே இருக்கக்கூடிய பல விஷயங்கள் தப்பு பண்ணவன் தான் தண்டனைக்கு வரானா அப்படிங்கிறத நம்மளால உறுதிப்படுத்த முடியும். இப்போ மாணவர்கள்னு எடுத்துட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், பள்ளி பருவத்திலிருந்தே அவங்களுக்கு என்ன எஜுகேஷனுங்கிறது வந்துட்டு வெறும் பாட புத்தகங்கள்ல இருக்கிற சொல்ல, ஃபஸ்ட்டு சமுதாயத்தை பற்றி சொல்லிக் கொடுங்க. அன்றாட வாழ்க்கையில் அன்றாட நாட்களில் அவனுக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னு முதல்ல அவனுக்கு தெரியப்படுத்தணும். மிக முக்கியமாக கிரைமே நடக்கக்கூடாதா, ஸ்டார்டட் ஃப்ரம் எங்கே தெரியுங்களா ஆகுது? லவ்ங்கிற ஒரு இடத்துல தான் ஸ்டார்ட் ஆகுது. காதல்ங்கிற ஒரு விஷயத்துல இருந்து தான் இந்த குற்றங்கிற ஒரு பின்னணியே வந்து பார்த்தீங்கன்னா உருவெடுத்துட்டு இருக்கு. அப்போ அந்த மாதிரியான இடங்கள்ல அந்த குழந்தைக்கு நீங்கள் என்ன சொல்லிக் கொடுக்கணும்? செல்ஃப் ரெஸ்பெக்டை முதல்ல நீங்கள் சொல்லிக் கொடுங்க. மொத்தமும் இது பண்ணிடும். உனக்குன்னு இருக்கக்கூடிய சுய மரியாதை என்னங்கிறத நீ அடையாளப்படுத்து. உனக்கான பேர் அடையாளப்படுத்து. என் பேர் என்னோட கணவர் பேர் கிடையாது, என் பேர் என் அப்பா பேர் கிடையாது, என் பேர் ஒன்று என் அப்பா சம்பாதிச்சு வச்ச சொத்து கிடையாதுன்னு அந்த மாணவர் பருவத்திலே நீங்கள் விதைக்கிற அந்த சுயமரியாதைங்கிற அந்த உணர்வு மட்டும்தான் இப்பேற்பட்ட கிரைமுக்குள்ள அவன் நுழையாம இருக்கிறத தடுக்கும். அப்போ மாணவனுக்கு நீங்கள் என்ன சொல்லி தரணும்? முதல்ல நீ உன் பேருக்குன்னு உன்னோட ஐடென்டிட்டியை கிரியேட் பண்ணுற பத்தியா, அதை சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். எல்லாருமே இங்கே நார்மல் தான், எல்லாருக்குள்ளே போயிட்டு இருக்கிறது நார்மலான திங் தான் போயிட்டு இருக்கு. உன்னை ஒருத்தன் கேள்வி கேட்டுட்டு இருக்கான் பார்த்தியா, அவன் முதல்ல கேள்வி கேட்கறதுக்கு தகுதியானவனா நீ முதல்ல பாரு. society படி, பாட புத்தகங்களை நீ எப்படி 12வது காலேஜ்னு எப்படியாவது அரியர் வச்சு ஏதாவது கிளியர் பண்ணிட்டு வரும். ஆனால் நாளைக்கு இதெல்லாம் முடிச்சுட்டு ஒருத்தன் கையை கட்டி வேலைக்கு போகிற இடத்துல உன்னை அதிகாரம் பண்ணுறவன் உனக்குன்னு ஒரு வரன்முறை செட் பண்ணி இப்படி தான் போகணும் இப்படி தான் வரணும், முதல்ல அவன் அதிகாரம் பண்ணுறது சரியான்னு முதல்ல நீ கேள்வி கேட்கணும்னா சமுதாயத்தை படி, உன்னை நீ படி, சுயநலத்தை வந்துட்டு இந்த சுய மரியாதையை முதல்ல நீ கடைபிடிங்கிறத இந்த உணர்வை மாணவர்கள் மத்தியில் தூண்டி விட்டிங்கனாவே இங்கே பல கிரைம்ஸ் வந்து ஸ்டாப் ஆகிடும். நீங்கள் போய் கவர்மெண்ட்டையும் ப்ளேம் பண்ண தேவையில்ல, ஸோ இது நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையும் பண்ண தேவையில்ல, ஜுடிஷியரியிலையும் நீங்கள் வந்து எந்த கேள்வி கேட்கறதில்ல. ஒவ்வொரு குடும்பத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் மட்டும்தான் சமுதாய மாற்றமாக உருவெடுக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு 2 குழந்தை, ஒரு குழந்தையை வந்துட்டு ஆரம்ப நிலையிலேருந்து நீங்கள் கொண்டு வந்து மோட்டிவேட் பண்ணுற விஷயம் தான் நாளைக்கு சமுதாயத்தில் ஒரு முக்கியமான மாற்றத்தை கொண்டு வர முடியும். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து society யை ப்ளேம் பண்ண முடியாது. அந்த தெளிவு இருந்தால் போதும்.
ஓகே, பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சதுக்கு நன்றி.
நன்றி.
ஓகே.